வணக்கம். இன்றைய செய்திகள். தவெக தலைவர் விஜய் கேட்கல கேட்கல என சொல்வதை விட திமுக ஆட்சியில் திருச்சி மாவட்டத்திற்கு செய்துள்ள வளர்ச்சி திட்டங்களை அவர் பார்க்கல என்றே கூற வேண்டும். ஒட்டுமொத்தமாக திருச்சிக்கு எதுவும் செய்யவில்லை, எந்த பிரயோஜனமும் இல்லை என விஜய் சொல்வதை அறிவு சார்ந்த திருச்சி மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசியுள்ளார். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் annamalai ஆகியோரை ஒப்பிட்டு பேசி பாஜகவுக்குள் குழப்பம் விளைவிக்க பார்க்கிறார் டி டி வி தினகரன் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் கூறியுள்ளார். தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை உறுதி செய்ய வேண்டும், அதற்காக அயராமல் உழைக்க தமாக தயாராக உள்ளது. அதேபோல் திமுக ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதே தமிழக மக்களின் மனநிலையாக உள்ளது. இதை புரிந்து கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் செயல்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் பாஜக பெரிய அளவிலான வளர்ச்சி அடைந்துள்ளது என்றும் நயினார் நாகேந்திரனை விட annamalai சிறப்பாக செயல்படுவதாக இரு தலைவர்களை ஒப்பிட்டு பேச வேண்டிய அவசியம் அமமுக தலைவர் டி டி வி தினகரனுக்கு இல்லை. இதேபோல் அதிமுகவில் நிலவக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் தற்காலிகமானதுதான் என்றும் ஒவ்வொரு கட்சியும் புதிதாக தொடங்கும் போது மிகப்பெரிய உற்சாகம் இருக்கும். இது தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிக்கும் பொருந்தும். ஆனால் தவெக தலைவர் விஜய்க்கு கூடும் கூட்டம் வாக்குகளாக மாறுவதில்தான் அரசியல் உள்ளது என்றும் ஜி கே வாசன் பேசியுள்ளார். தமிழகத்தில் இன்றும் நாளையும் பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. விடுபட்ட தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் நிச்சயமாக கிடைக்கும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி stalin தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு இயல்பானதுதான் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். அமித்ஷாவை அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சந்தித்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியும் சந்திப்பதாக வந்த தகவல் குறித்து செய்தியாளர்கள் கேட்டதற்கு கூட்டணி கட்சி தலைவர்கள் என்ற வகையில் அதன் தலைவர்கள் அமித்ஷாவை சந்திப்பது இயல்பானதுதான். அந்த வகையில்தான் அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி சந்திப்பதாக இருக்கும். ஆகவே அமித்ஷாவுடனான சந்திப்புக்கு பின்னரே அதன் நோக்கம் என்ன என்பது குறித்த தகவல்கள் தெரிய வரும் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். கொடைக்கானல் அருகே சாலையோரம் இருந்த இரும்பு தடுப்புகளை உடைத்துக் கொண்டு சுற்றுலா வேன் ஒன்று நூறு அடி பள்ளத்தில் கவிழ்ந்த விபத்தில் பனிரெண்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர். அடுத்த ஆண்டு டிசம்பருக்குள் குலசேகரப்பட்டினத்தில் இருந்து ராக்கெட் விண்ணில் ஏவப்படும் என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். எஞ்சிய வாக்குறுதிகளையும் நிறைவேற்றிவிட்டுத்தான் பொதுமக்களை சந்திப்போம் என்று அமைச்சர் முத்துசாமி கூறியுள்ளார். திமுக அளித்த வாக்குறுதிகளில் ஒரு சில வாக்குறுதிகள் விடுபட்டுள்ளதாகவும் அமைச்சர் முத்துசாமி கூறியுள்ளார். தக்காளி விளைச்சல் அதிகரிப்பால் விலை வீழ்ச்சி அடைந்தது. இதனால் போதிய விலை கிடைக்காததால் அறுவடை செய்த தக்காளிகளை சாலையோரம் விவசாயிகள் கொட்டிச் செல்கின்றனர். மேலும் அவற்றை அரசு கொள்முதல் செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்தியா வளர்ச்சி பாதையை நோக்கி முன்னேறி வருகிறது என்று ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத் பெருமிதம் தெரிவித்துள்ளார். மொத்தம் பதினான்கு கோடி உறுப்பினர்களுடன் உலகின் மிகப்பெரிய கட்சியாக பாஜக விளங்குகிறது என்று மத்திய அமைச்சரும் அக்கட்சியின் தேசிய தலைவருமான ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். பீகாரில் இந்த ஆண்டு இறுதியில் சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் பீகாரில் தொகுதி பங்கீட்டில் இழுபறி நீடிப்பதால் இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளிலும் போட்டியிடுவோம் என்று பீகார் துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவ் அதிரடியாக கூறியுள்ளார். இந்தி கூட்டணியில் உள்ள தேஜஸ்வியின் இந்த பேச்சு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. பிரதமர் மோடி வடகிழக்கு மாநிலங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அந்த வகையில் அஸ்ஸாமில் பனிரெண்டாயிரத்து ஐநூற்று முப்பது கோடி ரூபாய்க்கான வளர்ச்சி திட்ட பணிகளை பிரதமர் தொடங்கி வைத்துள்ளார். ரஷ்யாவில் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை மீது உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலை ரஷ்ய வான் பாதுகாப்பு தளவாடங்கள் வானிலேயே இடைமறித்து அழித்துள்ளன. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.